ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி வந்து லெமன் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இது வந்து உப்பில் ஊற ஊற வச்சு இப்போ பத்து நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்படி தள தளன்னு ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து தாளிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன பார்க்கலாம். இதுக்கு மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன், ஐம்பது கிராம் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன், கடுகு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த வெந்தயத்தையும் கடுகையும் வறுத்துக்கலாம். ஏன்னா நல்லெண்ணெய் எடுத்துருக்கேங்க. தாளிக்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இதை வறுத்துக்கலாம். இதை வறுத்து அரைச்சி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா உப்பில் ஊறிடுச்சுன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. வினிகர் கூட நம்ம ஊற்ற தேவையில்லை, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து கடுகு வெடிக்குது, இப்போ எடுத்துக்கலாம். வெந்தயத்தையும் கடுகையும் வறுத்து வச்சுருக்கிறேன். சூடாகட்டு இதை அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே தாளிச்சிக்கலாங்க. இப்போ சூடாறிடுச்சுங்க, போட்டு அதை அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காயிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ம் இப்போ வந்து கடுகு வெடிக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு போடுங்க, இல்லைன்னா கரிஞ்சிடும். இப்போ லெமன் எடுத்து போட்டுக்கலாம். ம் இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது எனக்கு இந்த மாதிரி தான். அதை மாதிரி தாங்க நான் தாளிச்சிட்டு இருக்கிறேன். ஊறுகாய் செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ அரைச்சி வச்சு இப்போ கடுகு வெந்தயப்பொடி போட்டுக்கலாம். இவ்வளோ போட தேவையில்லை, கொஞ்சம் போட்டால் போதும். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். சிலர் வந்து இப்படியே வச்சுட்டு தாளித்து எடுத்து கூட அப்படியே ஊற்றுவாங்க, மிளகாத்தூள் கலந்துட்டு. நான் இப்படி தான் செய்வேங்க, அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. கெட்டு போகாது, ஒரு ஒரு சேனலும் கெடாது, நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வினிகர் சொல்லிட்டு நான் அப்படியே அவ்வளோதாங்க. சூப்பரான ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இன்றைக்கி நைட் ஃபுல்லாக அப்படியே ஊறணும். ஊறிட்டு நாளைக்கு காலையில் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். குறை நிறைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எது செய்யணுன்னாலும் செஞ்சு காட்டுறோம். Thanks for வாட்சிங்.